அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மற்றற்ற மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மனைவி உத்தமியாக வருவாள் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்ய இருக்கிறோம். பொதுவாக எந்த ஒரு ஆணிற்கும் தனக்கு வருகின்ற மனைவியானவள் உத்தமியாக வர வேண்டும் அப்படின்ற ஆசை இல்லாதவர்களே இல்லை என்று நம்ம சொல்லலாம். மனைவி அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 6 விஷயங்களை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த 6 விஷயத்தை கூட நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த ராமன் தேடிய சீதை அப்படின்ற ஒரு படத்தில் கூட அந்த 6 விதிகளையும் சொல்லியிருப்பாங்க. அது உங்களுக்காக நான் இங்கே சொல்கிறேன். மனைவி என்பவள் பொறுமையிலே பூமகளாய், கொண்ட பேரழகில் திருமகளாய், பசியில் அமுது அளிக்கும் அன்னையுமாய், காதல் அரவணைப்பில் கணிகையுமாய், ஊழியத்தில் பணிப்பெண்ணாய், அறிவுரை உரைப்பதிலே அமைச்சனுமாய், அறிவை உரைப்பதிலே அமைச்சனுமாய் அப்படின்னு இந்த ஒரு 6 குணங்கள் இருக்கிற மாதிரி ஒருவருக்கு மனைவி அமைந்து விட்டால் அவள் உத்தமியாக இருப்பாள். மேலும் அவருடைய வாழ்க்கை என்றும் வசந்தமாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ சொன்ன இந்த ஒரு 6 விஷயமும் ஒரு ஜாதகருக்கு அமைஞ்சு உத்தமியாக மனைவி வரணும் அப்படின்னா அவரோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய மூல நூல் சொல்லுகின்ற ஒரு பாடலையும் ஒரு ஜாதகத்தையும் நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். ஒரு ஆணோட ஜாதகம் பார்க்க இருக்கிறோம். அவர் 3/5/1971 3:40 AM கரூரில் பிறந்த ஜாதகர். ஜாதகர் மீன லக்னம், மீனத்தில் சுக்கிரன் புதன் வக்ரமாக இருக்கிறார்கள். 2ஆம் இடத்தில் சூரியன், 3ஆம் இடத்தில் சனி பகவான், 5ஆம் இடத்தில் சந்திரன் கேது, 9ஆம் இடத்தில் குரு பகவான் வக்ரம், 11ஆம் இடத்தில் செவ்வாய் ராகு. இது இந்த ஜாதகத்துடைய அமைப்பு. ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா புதன் திசையில் பிறந்திருக்கிறாரு. 6 வருடம் 2 மாதம் 3 நாட்கள் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இப்போ ஜாதகருக்கு செவ்வாய் திசை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, இது இந்த ஜாதகத்துடைய அமைப்பு. இதுக்கு உண்டான பாடல் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுகர் நாடி அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இருந்து ஒரு பாடல் பார்ப்போம். அந்த பாடல்: சுங்கன் ஏலோன் சுகத்து துண்ண நல்லோர் பார்க்க நிற்க அங்கு இரண்டோன் ஆட்சி நட்பிலாகவே பங்கமில்லா பூரண களத்திரமே பூண்டே ஏக தாரமாய் தரணியில் உத்தமியாய் தான் கிடைப்பாள் அப்படின்னு அந்த பாடல் சொல்கிறது. இந்த பாடலுடைய பொருள் பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதியும் சுக்கிரனும் இந்த இருவரும் சுகமாய் நிற்கணும். எப்படி இருக்கணும் சுகமாக நிற்கிறது அப்படின்னா, கேந்திர கோணத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறது சிறப்பு. மேலும் அவர்களை சுபர்கள் பார்க்க இரண்டாம் அதிபதியும் ஆட்சி உச்சம் தன லாபம் இதில் இருந்து அவங்களையும் சுபர்கள் தொடர்பு கொண்டா அவங்களுக்கு வருகிற மனைவியானவள் குற்றம் இல்லாத, எந்த ஒரு குறையும் இல்லாத பூரணமான களத்திரமாக. இப்போ நம்ம சொன்ன அந்த ஆறுமே சேர்ந்தது தான் இந்த ஒரு வார்த்தை, பூரண களத்திரமாக. எல்லா விதத்திலும், அன்பிலும் சரி, அழகிலும் சரி, அறிவிலும், பண்பு, ஒழுக்கம், பாசம், பொறுமை, தாயன்பு, இது எல்லாமே அந்த ஒரு வார்த்தையில் அடங்கிறது. பூரண களத்திரமாகவும். மேலும் பாருங்க, ஏக தாரமாய், இவருக்கு ஒரே மனைவி தான். அந்த ஒரு மனைவி எப்படி இருப்பாங்க? தரணியிலே உத்தமியாய், இந்த உலகத்திலேயே அவங்கள மாதிரி உத்தமமான ஒரு மனைவி வேற யாருக்கும் கிடைக்காது அப்படின்னு இந்த பாடல் சொல்லுகிறது. இப்போ இந்த பாடலை கொண்டு இந்த ஜாதகத்தை பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா மீன லக்னம், முதல்ல சொன்ன மாதிரி ஏழாம் அதிபதி புத பகவான் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் திக்பலமாக இருக்கிறார். நமக்கு இங்கே சந்தேகம் வரும், அந்த புத பகவான் இங்கே நீசமாக இருக்கிறாரே அப்படின்னு சொன்னால் கூட, ஒரு நீச கிரகம் வக்ரம் அடைந்து விட்டால் அது உச்ச பலனைத்தான் தரும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் பாடல்கள் நவீன ஜோதிட சிந்தாமணியில் இரண்டாவது பாடலாகவே இருக்குது. ஆக புத பகவான் இங்கே நம்ம வக்ரம் அப்படின்னு நீசம் அப்படின்னு எடுக்க வேணாம். அவர் வக்ரம் பெற்றதால் உச்ச பலனை செய்வார். மேலும் அவர் வர்க்கோத்தமமாக இருக்கிறார். அதனால் அங்கே ஏழாம் அதிபதி பலமாக இருக்கிறார். அது மட்டுமா, சுக்கிரன் களத்திரக்காரகன் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா அங்கே உச்சமாக இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையுமே குரு பகவான் பார்த்துடுறாரு. அதாவது லக்னாதிபதியாகவும் எடுத்தாலும் சரி, சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் குரு பகவான் அங்கே பார்த்துடுறாரு. ரெண்டாம் அதிபதி செவ்வாய் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். இப்படி இருந்தால் இவங்களுக்கு அமைஞ்ச மனைவி ஒரு பூரணமான ஒரு அமைப்பில் கிடச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம். இவருக்கு காதல் மனைவியாக அமைஞ்சாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு 5, 7, 9 தொடர்பு இருக்கிறது. தொடர்பு பெற்று லக்னாதிபதியும் தொடர்பு பெற்றதால் அவங்களுக்கு காதல் திருமணம் ஏற்பட்டது. நீங்கள் அந்த 5, 7, 9 அப்படின்றத லக்னத்துக்கு எடுத்தாலும் சரி, ராசிக்கு எடுத்தாலும் சரி, இரண்டுமே பொருந்து வருகிறது. ஒரே விதி லக்னத்திற்கும் ராசிக்கும் பொருந்து வந்துச்சு அப்படின்னா அது 100% நடைமுறைக்கு வந்துடும். நமக்கு இன்னொரு சந்தேகமும் இங்கே வரும். இப்போ செவ்வாய் வந்துட்டு 11ஆம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் அவர் கூட ராகு இருக்காரே அப்படின்னு சொல்லும் பொழுது, பொதுவாக ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். ஏன்னா அந்த ராகு பகவானை பஞ்சமாதிபதி பார்த்துடுறாரு, செவ்வாயுமே வந்துட்டு அங்கே 9ஆம் அதிபதியாக தான் இருக்கிறார். ராகு பகவான் 3, 6, 11 இருந்து சுப கிரகங்கள் பார்த்தாலும் இல்லை லக்னத்துக்கு யோக கிரகங்கள் பார்த்தாலும் அந்த ராகு பகவான் யோகத்தை தான் தரப்போகிறார். அதே போல் சனி பகவானும் 3ஆம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். 3ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுக்கும் ஒரு பாடல் இருக்குது பார்த்தீங்கன்னா, சனி அவன் 3 6 தயவு 11 இனி வரும் கருமம் நன்று, எடுத்த காரியத்தில் வெற்றி, தனி பெரும் மகிழ்ச்சியுண்டாம், தண்டிகை குதிரை உண்டாம், கனி தரும் மதுரச் செவ்வாய் கன்னியருக்கு காமனாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது. ஆக 3 6 11 சனி பகவான் இருப்பது ரொம்ப சிறப்பு. மேலும் அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவானும் அங்கே உச்சமாக இருக்கிறார். இப்படி அந்த 7ஆம் அதிபதி திக்பலம் பெற்று வர்க்கோத்தமும் பெற்று நீச வக்ரம் அடைந்து அவரும் ஒரு சுபரை கூடியிருக்கிறாரு. குரு பகவானும் லக்னத்தை பார்க்குறாரு. லக்னத்தை 3 விதமான சுபர்கள் பார்த்தாலே ரொம்ப சிறப்பு. அங்கே ஏற்கனவே சுக்கிரன் புதன் இருந்து குரு பகவானும் பார்ப்பது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி லக்னத்திற்கு 1 5 9 1 5 9 அதிபதிகள் தொடர்பில் இருக்கிறாங்க. அதுவும் வந்துட்டு நல்ல ஒரு அமைப்பு இந்த ஜாதகருக்கு கொடுக்கிறது. அதுபோல் 2 9 11 இந்த தொடர்பு இருந்தாலும் ஜாதகருக்கு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துரும். இங்கே 2ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி செவ்வாயாகி அவர் போய் 11 போய் நிற்கிறார். அதனால் இவருக்கு மனைவியால் யோகம்தான். ஏன் அப்படின்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா இவர் பிறந்தது புதன் திசையில் 6 வருஷம், அதுக்கப்புறம் கேது ஒரு 7 வருஷம், 13 வருஷம், அதுக்கப்புறம் 20 வருஷம் பார்த்திங்கன்னா இவருக்கு சுக்கிர தசை தான். 13 வயசுலேருந்து 33 வயசில் இவருக்கு இளமையிலேயே திருமணம் நடந்து அந்த சுக்கிர திசை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்து விட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரியன் அவரும் உச்சமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் சந்திரன் அவரும் ஆட்சி, செவ்வாய் உச்சம். இப்படி பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வருகிற திசைகள் எல்லாமே ஒரு நல்ல பலன்களையே கொடுக்குற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வரப்போகிற இந்த செவ்வாய் திசை முடிஞ்சதுக்கப்புறம் வருகிற ராகுவும் பார்த்திங்கன்னா அவருக்கு 11ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அதனால் அந்த ராகுவும் யோகத்தை தான் தருவார். இந்த ஜாதகரே அதை ஒத்துக்கிட்டார். ஏன் அப்படின்னா இவர் லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதார இவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா கோயில் கோயில்னு போப்பார். சிறந்த ஒரு முருக பக்தர். ஏன்னா அங்கே பார்த்திங்கன்னா லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் உச்சம். அதனால் வந்துட்டு நிறைய அன்னதானங்கள் அது இதுன்னு பண்ணுவார். வீட்டையும் சரி இவரை தொழிலையும் மெயின்டைன் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் தான் பண்ணிகிட்ருக்கிறாங்க. எல்லாமே அவங்க பார்த்துக்கிறாங்க. இவர் பேருக்கு ப்ரிப்பரேட்டர் எம்டி அப்படின்ற ஒரு பேரில் இருக்கிறார் ஒழிய நிர்வாகம் ஃபுல்லாக பார்க்குறது இவங்களோட மனைவி தான். இவர் சொல்லிடுறாரு, நான் அதெல்லாம் தலையிடுறதே இல்லைங்க, கையெழுத்து போடுறது மட்டும் தான் என் வேலை அப்படின்ற மாதிரி இருக்கிறார். ஆக இத்தனைக்கு காரணம் இந்த பாடல் சொன்னபடி 7ஆம் அதிபதியும் சுக்கிரன் இருவரும் சுகமாக கேந்திர கோணத்தில் இருந்து சுபர்கள் பார்த்து 2ஆம் அதிபதி பலம் பெற்று இருப்பதால், அது மட்டும் இல்லாமல் 7ஆம் இடத்த பாவர்கள் இல்லை, 7 8 பார்த்திங்கன்னா சுத்தமாக தான் இருக்குது.
அப்படி ஏழாம் இடமும் பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதால இவருக்கு இந்த கொடுப்பினை நல்லபடியாக அமைஞ்சது. அடுத்தடுத்து வந்த திசாபுத்தியும் இவருக்கு நல்லபடியாக இருந்ததும் இவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஆக இந்த ஒரு ஜாதக ஆய்வின் மூலியமும் உங்களுக்கு நிறைய விதிகள் கிடைத்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மேலும் இது போன்ற ஆய்வுகளை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். அதனால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு உங்களை அனைவரையும் கேட்டுக்கொண்டு மீண்டும் நல்லதொரு ஆய்வு பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.